ஹாய் மக்களே, காந்தாரா மூவி காந்தாரா மூவி ஒரு கர்நாடகால இருந்து வந்த மூவி அப்படின்னு சொல்றதை விட ஒரு துளுநாட்டு திரைப்படம் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கர்நாடகால ஒரு பகுதி இருக்கு துளுநாடு அப்படின்னு சொல்லிட்டு முன்னொரு காலத்துல அப்படிதான் அழைச்சாங்க. இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா கடலோர பகுதியா இருந்து இருக்கு. ஓகேவா? சோ இது அதனாலதான் அந்த படத்துலயும் வந்து துறைமுகம் இருக்கிற மாதிரி, போர்ச்சுகீசியர்கள் வந்து வணிகம் பண்ற மாதிரி அதெல்லாம் இருந்துச்சு. சோ இந்த பகுதியில வா வாழக்கூடிய மக்கள் வந்து என்னது துளு மொழி பேசுறதுனால அது துளுநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த படத்துல கூட அந்த சாமி ஆடி அந்த சாமி வந்து பேசுற மொழியும் வந்து என்னது துளு மொழி அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. சோ இந்த நாட்டு மக்களோட ஆஹ் கடவுள் வழிபாடு இதை பத்தி தான் வந்து இந்த படமே வந்து இதை மையமா வச்சுதான் மேக்கிங் ஆயிருக்கு. அங்க வந்து எப்படி வழிபாடு இருந்துச்சு, அந்த மக்கள் வந்து எப்படி இருந்தாங்க, அதை பத்தி தான் வந்து இந்த படத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ இந்த சோ இந்த துளுநாட்டு மக்கள் வந்து பார்த்தா இரண்டு தெய்வங்களை வந்து வழிபடுறாங்க. அது வந்து இந்த பஞ்சுருளி தெய்வம், இன்னொன்னு வந்து என்னது கடம்பா தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சுருளி தெய்வம் தான் நம்மளோட முதல் பாட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தாரா ரிலீஸ் ஆனிச்சுல, அப்பம்போது வந்து ஒரு கடவுளை காட்டியிருப்பாங்க. அந்த கடவுள் பேர் தான் பஞ்சுருளி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சுருளி தெய்வம் வந்து துளுவ மொழியில வந்து அழைக்கப்படுது பஞ்சுருளி தெய்வம். இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ஒரு காட்டுப்பன்றியின் ஆவி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்ப புரியுதா? அந்த முத பாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பன்றி தான் அவருக்கு வழிகாட்டும், அதுதான் ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். சரியா? அதே மாதிரி இந்த கடம்பா தெய்வம் இருக்குல்ல, இதுக்கோட மீனிங் என்ன அப்படின்னா ஒரு போர் வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்போ போர் வீரன் அப்படிங்கும் போது போர் வீரன் எப்ப வெளில வருவான்? ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்துட்டு வந்து வெளியில வருவான். அதே மாதிரி இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது அநீதி நடக்கு அப்படிங்கும் போது அந்த நாட்டு மக்களை இருந்து காப்பாத்தி அதை வந்து திருப்பி அந்த பஞ்ச பஞ்சுருளி தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வத்தை கொடுத்து அந்த பஞ்சுருளி என்ன செய்யும்னா இந்த நாட்டு மக்களை எப்பயும் நல்லா பாதுகாக்கும். இதுதான் வந்து இந்த இரண்டு தெய்வங்களும் ஆஹ் அந்த நாட்டு மக்களால் நம்பக்கூடிய நம்பக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப ஏன் காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காந்தாரா அப்படின்னாலே மீனிங் என்ன அப்படின்னா இது ஒரு சமஸ்கிருத சொல். இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா ஆஹ் ஆஹ் அதிசயங்கள் நிறைந்த ஒரு தெய்வ உலகம் அப்படின்னு சொல்லலாம், இல்ல மறைக்கப்பட்ட ஒரு தெய்வ உலகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல நீங்க பார்க்கும் போதுமே தெரியும், அந்த காந்தாரா அப்படின்னு சொல்லும் போதே ஒரு மர்மம் நிறைந்ததாக இருக்கக்கூடியதாக தான் சொல்லுவாங்க. அந்த மக்களும் வந்து என்னது, இங்க கடவுள் இருக்காது, கடவுள் எனக்காண்டி கொடுத்த ஒரு இடம், கடவுளோட இடம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஓவரால் இந்த படமும் சரி, இந்த புராண கதையும் சரி, என்ன சொல்ல வருது அப்படின்னா, மனிதன், இங்க உள்ள இயற்கை, கடவுள், இங்க எல்லாருமே ஒண்ணுதான். இதுல எப்போ சமநிலை தவறுதோ அப்பம்போது பிரச்சனை வந்து என்னது வெளியில வருது. அந்த பிரச்சனையை சரி செய்ய கடவுள் வந்து வருவாரு, வந்து என்ன செய்வாரு, அதை சரி பண்ணி இங்க உள்ள மக்களை பாதுகாப்பாரு அப்படின்னா அந்த புராணத்தையும் நம்பப்படுது. இங்க உள்ள இந்த உள்ள படத்துலயும் வந்து அதுவாவே மையக்கருவா இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு தியேட்டர்ல போய் பாருங்க, சூப்பரா இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட், சினிமோட்டோகிராஃபி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ நான் படிச்சதுல